மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற கூடங்குளத்தில் அணு உலை பூங்கா அமைக்காதே என்கிற தலைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த முழு நாள் கருத்தரங்கத்தினுடைய மூன்றாவது அமர்வினுடைய தலைவர், அணுசக்தி எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர், திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் தோழர் குளத்தூர் மணி அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றவிருக்கிற அணு உலைக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்து
பளிச்சுன்னு இருக்கு.
மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை இன்றைக்கு உருவாக்கி இருக்கிற தோழர் சுப உதயகுமார் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்ற வந்திருக்கிற
அப்படி வர
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை இங்கே தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய
என்ன பண்ணுவாங்க?
தமிழ்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் மீதா பாண்டியன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரை நிகழ்த்தி வந்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அன்பிற்குரிய தோழர் தத்துவமூர்த்தி அவர்களே, சிபிஐஎம் சிபிஐ எம்எல் அமைப்பினுடைய மாநில கமிட்டி உறுப்பினர் ஜவஹர் அவர்களே, சிறப்பான இந்த கருத்தரங்க நிகழ்வில் திரளாக இங்கே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சமூக சிந்தனை கொண்ட மக்கள் நலனில் அக்கறை இருக்கிற அன்பிற்குரிய சொந்தங்களே, நம் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்கிற வாழ்த்தோடு பிரார்த்தனையோடு எனது சிறிய உரையினை நான் துவங்குகிறேன். இன்றைய தினம் கூடங்குளத்தில் அணு உலை பூங்காவை அமைக்காதே என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த சிறப்பான இந்த கருத்தரங்க நிகழ்வு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இங்கே இந்த கருத்தரங்கத்தில் மிக முக்கியமான தேச விரோதிகள் எல்லாம் இங்கே அணிவகுத்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தேச துரோகிகள். யார் இந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணங்களை சூறையாடி கொண்டிருக்கிறார்களோ, உண்டு கொழுத்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, கோடி கோடியாக இந்த தேசத்தினுடைய வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ, ஒவ்வொரு நாளும் லஞ்சமாகவும் ஊழலாகவும் இந்த தேசத்தினுடைய வரிப்பணங்களை எல்லாம் வெளிநாடு வங்கிகளிலே கருப்பு பணமாக கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்களோ, இவர்களெல்லாம் இந்த நாட்டிலே ஆட்சியாளர்கள், அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள், இந்த நாட்டிலே தேசபக்தி உள்ளவர்கள், இந்த நாட்டிற்காக உழைக்கக்கூடியவர்கள் என்கிற ஒரு தோற்றம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை இந்த நாட்டினுடைய அரசு இப்படிப்பட்ட தோற்றத்தை உருவாக்குகிறது. இதுதான் கேவலம். மக்களை ஆளுகிற அரசுகள் இப்படிப்பட்ட தோற்றத்தை உருவாக்குகிறார்கள். மிகப்பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், உண்மை பேச வேண்டிய அரசுகள், மக்களிடத்திலே வெளிப்படைத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டிய அரசுகள், மக்களுடைய நலனை பேண வேண்டிய அரசுகள், இவர்களெல்லாம் இதற்கு நேர் எதிராக செயல்படுகிற ஒரு கால சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையை பேச வேண்டிய அரசுகள் பொய் பேசுகிறது, தெரிந்தே பொய் பேசுகிறார்கள். அணு உலையில் ஆபத்து இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். எனவேதான் அவர்கள் காப்பீட்டு சட்ட அணு உலை காப்பீட்டு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். அணு உலையில் விபத்து ஏற்பட்டால் அதில் மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்கு தனியாக ஒரு சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள்.
லிமிட்டுக்கு சொல்ல
ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அங்கே விபத்து ஏற்படும் என்று அர்த்தம். அணு உலையால் ஆபத்து இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் அணு உலை காப்பீட்டு சட்டத்தை பாராளுமன்றத்தில் இயற்றுகிற, நிறைவேற்றுகிற அந்த ஆட்சியாளர்கள் தான் மக்களிடத்தில் என்ன பேசுகிறார்கள்? இது பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது, ஆனால் மக்கள் மன்றத்தில் என்ன பேசுகிறார்கள்? அணு உலையால் ஆபத்து இல்லை, அணு உலையால் யாருக்கும் ஆபத்து கிடையாது. இது மிக உயர்தரமான அணு உலை, மிகுந்த பாதுகாப்பு அம்சங்களை கொண்ட அணு உலை இது. இங்கே எந்த பாதிப்பும் இல்லை. விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், நமது நாட்டு விஞ்ஞானிகள் பேசிவிட்டார்கள். விஞ்ஞானிகள் பொய்யே பேச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் நம்ம நாட்டு விஞ்ஞானிகளாயிற்றே. இஸ்ரேல் விஞ்ஞான கழகங்களில் நடைபெற்றிருக்கிற ஊழலுடைய எண்ணிக்கை என்ன? எத்தனை பேர் விஞ்ஞானிகளாக இருந்தவர்கள் இந்த நாட்டை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள்?
எத்தனை விஞ்ஞானிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்? ஆனால் விஞ்ஞானிகள் சொல்லிவிட்டார்கள், இதுல எந்த தப்பு நடக்காது.
ஏப்பா எதுக்கு
இப்ப அப்துல் கலாம் சொல்லிவிட்டார், எனவே இது ஆபத்து இல்லாதது. எனவே நடைபெறுகிற யதார்த்தம் ஒன்று, ஆனால் மக்களிடத்தில் அவர்கள் பொய்யை பேசுகிறார்கள். மக்களிடத்தில் உண்மையை இந்த அரசுகள் மறைக்கிறார்கள். நன்றாக தெரியும், இந்த போராடுகிறவர்கள் இவர்கள் மக்கள் நலனுக்காக போராடுகிறார்கள். அணு உலையினுடைய ஆபத்தை தெரிந்து கொண்ட காரணத்தினால் இவர்கள் போராடுகிறார்கள்.
தெரியுங்க.
அணு உலையினுடைய பிரச்சனைகளை பற்றி இவர்கள் புரிந்து கொண்ட காரணத்தினால் இவர்கள் இதற்கு எதிராக போராடுகிறார்கள் என்பது ஆட்சியாளர்களுக்கு தெரியும், அதிகாரிகளுக்கு தெரியும். ஏனென்றால் படிக்காதவர்கள் மாத்திரம் போராடவில்லை, பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் இந்த போராட்டத்தில் சர்வதேச அளவில் முன்னணியில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரோவுடைய விஞ்ஞானிகள் கூட அணு உலைக்கு எதிரான போராட்டத்தில் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அணு உலைக்கு எதிரான போராட்டத்தில் விஞ்ஞானிகள் இருக்கிறார்கள், இந்த நாட்டிற்காக சேவை செய்த மிகப்பெரிய அதிகாரிகள் இருக்கிறார்கள், நீதிபதிகள் இருக்கிறார்கள், கப்பல் படையிலே பணியாற்றியவர்கள் இருக்கிறார்கள், தேச நலனுக்காக ராணுவத்திலே பணியாற்றிய உயர் அதிகாரிகள், இவர்களெல்லாம் அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் இருக்கிறார்கள். அணு உலை கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அரசு என்ன சொல்லுகிறது? இல்லை இல்லை, இவர்களுக்கு வெளிநாட்டு பணம் வருகிறது, இவர்கள் தேச துரோகிகள், மக்களிடத்தில் இவர்களை பூச்சாண்டிகளாக முன்னிறுத்துவது, இவர்களை தேச விரோதிகளாக முன்னிறுத்துவது, இவர்களை தேச துரோகிகளாக முன்னிறுத்துவது. இந்த போராட்டத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்தது என்கிற குற்றச்சாட்டு முன்வைத்து எத்தனை வருடங்களாகிவிட்டது? இதை நிரூபிப்பதற்கு இந்த ஆட்சியாளர்களுக்கு துப்பு இருக்கிறதா? அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? இந்த நாட்டினுடைய இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடியவர்கள் யார்? பாராளுமன்றத்திலே நின்று கொண்டு பேசுகிறார்கள், வெளிநாட்டு நிதி வருகிறது. இப்படியெல்லாம் பேசியவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? உண்மையிலேயே அந்த எந்த வெளிநாட்டிலிருந்து யாருக்கு பணம் வந்தது என்பது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் தண்டித்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் இப்போது போராட்டத்தில் அடுத்த கட்ட போராட்டத்தை இப்போது துவக்கியிருக்கிறது என்று சொன்னால் ஒரு உண்மையும் யதார்த்தமும் நம்பகத்தன்மையும் இல்லாதவர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இவர்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. மக்களை பற்றி கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தால் இவர்கள் அணு உலையினுடைய பாதிப்பை இவர்கள் உணர்வார்கள். அணு உலை வேண்டாம் என்கிற முடிவை இவர்கள் எடுப்பார்கள். எந்த விஷயத்தில் மக்களை பற்றி இவர்கள் கவலைப்பட்டார்கள்? மக்கள் நலனில் இவர்களுக்கு அக்கறை இருக்கும் என்று சொன்னால் நிலம் கையகப்படுத்தக்கூடிய மசோதாவை நிறைவேற்றியிருப்பார்களா? அல்லது மக்களை பாதிக்கிற இந்த நியூட்ரினோ திட்டத்தை அவர்கள் செயல்படுத்துவார்களா? விவசாய பூமியை தரிசு நிலமாக மாற்றப் போகிற மீத்தேன் எரிவாயு திட்டத்தை தமிழகத்திலே காவிரி டெல்டா பகுதியிலே அவர்கள் நிறைவேற்றுவதற்கு முன் வருவார்களா? அடித்தட்டு மக்களுக்கு எதிராக கார்ப்பரேட் நிறுவனங்களோடு கூட்டு வைத்து இந்த நாட்டினுடைய வளங்களை சூறையாடுகிற வேலையை இந்த ஆட்சியாளர்கள் செய்வார்களா? ஆனால் இதெல்லாம் இதை எல்லாவற்றையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் இந்த ஆட்சியாளர்களுக்கும் மக்கள் நலனுக்கும் அக்கறை இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் இங்கே வந்திருக்கிறோம். நாம் புரிந்தது மாத்திரமல்ல, இந்த செய்திகளை மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு முன்னால் எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கூடங்குளத்தில் நாம் போராடினோம், தொடர்ந்து போராடினோம். நான் ஒன்றாவது அணு உலை இயங்க துவங்கி விட்டதாக அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது அணு உலையும் இயங்க துவங்கி விட்டதாக இப்போது பேசுகிறார்கள். ஆனால் உண்மை நிலை என்னவென்று நமக்கு தெரியவில்லை. இதுவரைக்கும் அங்கே எவ்வளவு மின்சாரம் கிடைத்தது, எவ்வளவு மின்சாரத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறோம் என்பதை வெளிப்படையாக அறிவித்ததாக எனக்கு தெரியவில்லை. என்ன அறிவிச்சிருக்கிறாங்க அப்படி? இல்லை. தொடர்ந்து சுப உதயகுமார் அவர்கள் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். இப்போது மூன்றாவது நான்காவது அணு உலையை துவக்க நிலையில் இருக்கிற போது, அப்போது போராடிய போது பேசினார்கள், நாங்கள் இவ்வளவு செலவாகிவிட்டது, மக்கள் பணத்தை நாங்கள் செலவழித்து விட்டோம், இனிமேல் பின்வாங்க முடியாது, இனிமேல் திட்டத்தை முடக்க முடியாது என்றெல்லாம் அப்போது பேசினார்கள். ஆனால் இப்போது துவக்க நிலையில் இருக்கிற போது இந்த போராட்டம் துவங்கி இருக்கிறது. இந்த போராட்டம் கடந்த ஒன்று ரெண்டு அணு உலைக்கு எதிரான போராட்டத்தை விட பன்மடங்கு மிகப்பெரிய போராட்டமாக இந்த போராட்டத்தை திட்டமிட்டு முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த போராட்ட குழுவிற்கு எனது ஆலோசனையாக நான் இந்த நேரத்திலே நான் முன்வைக்கிறேன். இது ஒரு சிறிய அளவிலான ஒரு போராட்டமாக இல்லாமல் மக்களை தட்டி எழுப்புகிற ஒரு போராட்டமாக, ஒரு சிறிய சிறிய போராட்டங்களுக்கெல்லாம் நாங்கள் செவி கொடுக்க மாட்டோம் என்பதனை கடந்த காலத்தில் அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். கடந்த நமது கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம் ஓரளவுக்கு மிகப்பெரிய போராட்டமாக நடந்தும் கூட அது செவிடன் செவிடன் காதில் ஊதிய சங்காகத்தான் அது மாறி போனது. அதனால் பயனில்லை என்று நான் சொல்லவில்லை. மக்களிடத்தில், லட்சக்கணக்கான மக்களிடத்தில் இந்த போராட்டத்தை பற்றிய உண்மையை நாம் உருவாக்கி இருக்கிறோம். அணு உலை என்றால் என்ன, அதனுடைய தீமை என்ன என்பது மக்களிடத்தில் இன்றைக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அந்த உணர்வை தட்டி எழுப்பி அதை அணையாது பாதுகாத்து இதை மிகப்பெரிய மக்கள் திரள் போராட்டமாக இதை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நான் இங்கே கூடியிருக்கிற அனைத்து அமைப்புகளிடத்திலும் நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக தமிழகத்தை ஏதோ ஒரு குறிவைத்திருக்கிறார்களோ என்பது போன்ற ஒரு சூழல் இப்போது நமக்கு தெரிகிறது. ஏனென்றால் தமிழகத்தினுடைய வரலாறு அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. ஒரு காலத்தில் தனி தமிழ்நாடு கேட்ட ஒரு ஒரு நிகழ்வுகள் இங்கே நடந்ததுண்டு. அதே போன்று தமிழகம் தான் இந்த ஆரிய ஆதிக்க சக்திகளை ஓட ஓட துரத்திய ஒரு மாநிலம் என்கிற அந்த பழிவாங்கும் உணர்வு இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறதோ என்று நமக்கு ஒரு ஐயம் இருக்கிறது. என்றால் தமிழகத்திலே தொடர்ந்து அவர்கள் நிறைவேற்றுகிற அந்த திட்டங்களை எல்லாம் நாம் பார்க்கிற பொழுது, வடக்கே கல்பாக்கம் என்றால் தெற்கே கூடங்குளம், மத்திய பகுதியிலே நீர்ச்சினம், அடுத்த மேற்கு பகுதியிலே தஞ்சை டெல்டா பகுதியிலே மீத்தேன் எரிவாயு திட்டங்கள் என்று சொல்லி தமிழகம் முழுவதையும் சுடுகாடாக்கிற ஒரு பணியை இப்போது மத்திய அரசு மேற்கொண்டு வருவதை பார்க்கிற போது, இன்னொரு பக்கம் இலங்கை இலங்கையில் இருக்கிற ஈழத்தமிழர்களுக்கு எதிரான அவர்களது இனப்படுகொலைக்கு தொடர்ந்து துணை போகிற ஒரு நிகழ்வை பார்க்கிற போது, தமிழகத்தினுடைய மீனவர் பிரச்சனைக்கு நாங்கள் எத்தகைய தீர்வையும் உருப்படியான தீர்வை நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று தொடர்ந்து அவர்கள் நிரூபித்து வருவதை பார்க்கிற போது, இவர்கள் மொத்த தமிழகத்தையும் சுடுகாடாக மாற்றுவது ஒரு ஆலோசனை கூட்டமாகத்தான் இந்த கருத்தரங்கம் இங்கே நடைபெற்றிருக்கிறது என்கிற விதத்தில் தான் Social Democratic Party of India இந்த போராட்டத்தை, இந்த கருத்தரங்கை பார்க்கிறது. இந்த கருத்தரங்கத்திற்கு பிறகு இந்த போராட்டம் தமிழகம் முழுவதும் விரிவு பெறட்டும், இந்த போராட்டம் வெற்றிகரமான ஒரு போராட்டமாக மாறட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.